ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹண வருக.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து கந்தசஷ்டி விரதம் மற்றும் பூஜை முறைகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு 6வது நாள் விரதம் மற்றும் பூஜை முறைகளை பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த 6வது நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று காப்பு கட்டி கொள்ளலாம். காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் காப்பு கட்டி கொண்டு அதிகாலையிலே விரதத்தை துவங்கி விடலாம். கந்தசஷ்டியின் 5 நாட்கள் நிறைவடைந்த நிலையில் இன்று சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த நாள் இந்த நாள்தான். கந்தசஷ்டியின் அனைத்து நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி திதியான இன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். 6ஆம் நாள் விரதம் இருப்பவர்கள் தண்ணீர் தவிர வேற எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தைக்காக அல்லது வேற காரணத்திற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு மருந்து சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இன்றைய தினம் சட்கோண கோலம் அமைத்து அதில் சரவண பவ ஆகிய 6 எழுத்துக்கள் மீது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். சட்கோணம் கோலம் என்பது நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். இன்று காலை மாலை 2 வேளையும் சட்கோண கோலத்தின் மீது விளக்கேற்றி வழிபட வேண்டும். இன்று முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் ஆகியவை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். முடிந்தவர்கள் 6 வகையான சாதங்களையும் படைத்து வழிபடலாம். ஆனால் அவற்றுள் சர்க்கரை பொங்கலும் தயிர் சாதமும் நிச்சயம் வைக்க வேண்டும். அதோடு ஒரு பெரிய டம்ளர் காய்ச்சிய பாலுடன் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து சுவாமிக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் மாலை 4 மணிக்கு மேல் சூரசம்ஹாரம் நடைபெறும் சமயம் வழிபாட்டுக்கு மிக உகந்தது. விரதம் நிறைவு செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரத்தின் போது சூரனின் தலை விழுந்த பிறகு விரதம் இருப்பவர்கள் அனைவரும் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பிறகு நெய்வேத்தியம் வைத்து படைக்க வேண்டும். ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்த பாலை குடித்து சர்க்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முழு சஷ்டி விரதம், அதாவது 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் நைவேத்திய பாலை குடித்துவிட்டு விரதத்தை தொடரலாம். ஒரு சிலர் சூரசம்ஹாரம் முடிந்தும் விரதத்தை நிறைவு செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். சாம்பார், பொரியல், கூட்டு போன்றவை வைத்து இலை போட்டு சாப்பிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். சூரசம்ஹாரத்தின் அன்று மாலை நேரத்தில் முருகன் பாடல்களை பாடி வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூர் தலத்திற்குரிய கந்தசஷ்டி கவசமான சஷ்டியை நோக்க சரவணபவ என்ற பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். இன்று நாம் செய்ய வேண்டிய அர்ச்சனை தானம் பார்த்தீங்கன்னா, இன்று முருகப்பெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷமானது. சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் முருகனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபடலாம். வீட்டில் நைவேத்தியமாக செய்து வழிபட்ட சர்க்கரை பொங்கல், தயிர் சாதத்தை அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று அங்கு இருப்பவர்களுக்கு தானமாக வழங்கலாம். 7 நாள் விரதம் இருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் முடிந்ததும் சஷ்டி விரதத்தை சாப்பிட்டவுடன் நிறைவு செய்யலாம். பொதுவாக சஷ்டி காலங்கள் மட்டுமல்லாது மாதம் இருமுறை வரும் சஷ்டியிலும் ஷட்கோணம் கோலம் அமைத்து 6 நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவரின் வாழ்விலும் அனைத்து நலன்களும் பெருக எங்கள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். வாழ்க வளமுடன்.
வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக.
முருகா முருகா முருகா.